Salem மாவட்ட ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து நடத்திய ஆர்ப்பாட்டம் சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்றது. ஆதித்தமிழர் பேரவையின் Salem மாவட்ட செயலாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி பேசும் பொழுது, உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் படி அருந்ததியினருக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றார். மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை முதலில் நடத்தினாலே ஆதி திராவிடர் பிரிவில் அருந்ததியரின் எண்ணிக்கை தெரிந்துவிடும் என்றும் அதன்படி அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க முடியும் என்றார்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் வழியாக அருந்ததிய மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்பதை நாம் சரிப்படுத்தியாக வேண்டும். காரணம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆதி திராவிடர் என்ற சொல் அது ஒட்டுமொத்த பட்டியல் இனத்தையும் குறிக்கும், ஒரு குறிப்பிட்ட ஜாதியும் குறிக்கும் சொல்லாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட உள்ஒதுக்கீட்டை செய்வதற்கு முன்னால் பட்டியலின ஜாதிகள் பட்டியலில் 1, 2 என்று வகைப்படுத்துகிற போது முதல் 1வது எண் ஆதி ஆந்திரர்கள் என்று இருக்கும், அடுத்ததாக ஆதி திராவிடர்கள் என்று இருக்கும். அதில் அந்த பட்டியலில் ஆதி திராவிடர் என்ற சொல்லை நீக்கிவிட்டாலே பல குழப்பங்கள் தீரும். எனவே பட்டியலின மக்களுக்கு பொதுவான பெயராக இருக்கிறது, இன்னொரு பக்கம் குறிப்பிட்ட ஜாதிக்கும் இருக்கிறது.